அதாவது துல்ஹிஜாவுடைய ஒன்பது நாட்கள் நோன்பு பிடிப்பது தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது ஹதீசல் வருது அப்படி அதாவது ஹுனேதாபின் ஹாலித் அன் இம்ராத்திஹி அன்பாதி நபி சல்லா அலிஸ்லம் ஹுனேதாபுன் ஹாலித் ர ரஹிமஹுல்லா வரதியல்லாஹு அன்பு அவங்களோட மனைவியை தொட்டு நபிமார்களுடைய சில மனைவிமார்கள் தொட்டு வருது அதே மாதிரி ஹுனேதாபுன் ஹாலித் அன் உம்மி சலம் தொட்டு வருது அதே மாதிரி ஹஃப்ஸா ரதீதாவுடைய அறிவிப்பு வருது இதில் பல அறிவிப்புகள் வருது ஹஃப் சார் அலீதா அவடைய அறிவிப்பு வருது அப்தாவுதில் அந்த ஹதீஸ் வந்து லைஃபான அன் ஹதீஸ் ஹஃப் சார் அல்தி அல்லாஹ் அண்ணனுடைய ஹதீஸ் லைஃபான ஆன ரசூஸ் அல்லாஹ் செல்லம் தொடர்ச்சியாக துல் ஹிஜா அவருடைய ஒன்பது நாட்களும் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் தானே சுமும் திஸ் அதுல் ஹிஜா அங்கிற ஹதீஸ் வந்து ஹஃப் சார் அல்தீல்லா அவடைய ஹதீஸ் லைஃப் குனிதாபின் ஹாலிதுடைய ரிவாயத்தை பொறுத்த வரையில அறிஞர்கள் சில அறிஞர்கள் அதை சகி என்று சொல்கிறார்கள் ஆனால் அந்த ஹதீஸ் வந்து அதாவது வைஃபான் ஹதீஸ் அதுல எழுத்துராப் இருக்கிறது என்னென்றால் அதாவது அதாவது குனிதாபின் ஹாலித் வந்து ஒரு இடத்துல தன்னுடைய மனைவியை தொட்டு அறிவிக்கிறாங்க சில மனைவிமார்களை தொட்டு அதே மாதிரி வந்து அவர்களுடைய தாயை தொட்டு அறிவிக்கிறாங்க சில மனைவிமார்கள் அது மாதிரி உம்மு சிலமாரதிய தொட்டு அறிவிக்கிறாங்க அது மாதிரி வந்து பல அறிவிப்புகள் இது வருது இதுல சனதுலையும் எல்துராபு இருக்கு மத்தனிலையும் எல்துராபு இருக்கிறது ஹதீசனுடைய வாய்வான வகைகளில் ஒன்று தான் தனித்தனியா வரும்போது சஹியா இருக்கும் பல செய்திகளோடு வரும்போது முரண்பாடு இருக்கும் எனவே இது சஹி சனதன் இருக்கிறது எனவே அந்த அடிப்படையில் ரசூ சுல்லா அலிஸ்லம் அவர்கள் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் மோன் பிடித்தார்கள் என்ற ஹதீசல் அனைத்துமே பலவீனமான ஹதீசல் அதுல குறிப்பாக அந்த என்பவர் யார் சஹாபியா தாபியா என்பதை கருத்து முரண்பாடு இருக்கிறது ஹாஃபி ஹஜர் அஸ்கானி ரஹ்மூத் தாவி சொல்கிறாங்க அவங்களோட மனைவி யாருன்னு அறியப்பட இல்லை என்ற கருத்தையும் சில அறிஞர்கள் வைக்கிறாங்க சில அறிஞர்கள் தாவி ஐயான்னு சொல்றாங்க சில அறிஞர்கள் வந்து சஹாவியான் என்ற கருத்தையும் சொல்றாங்க அதுல கருத்து முரண்பாடும் இருக்கிறது எனவே சில அறிஞர்கள் அதாவது குறிப்பாகி அதே மாதிரி சில அறிஞர்கள் இதை வந்து ஹரித வாய்ஃப் என்று சொல்றாங்க அது மாதிரி மமூத் ரஹிம்லா போன்றவங்களும் ஹதீஸை குறிப்பாக அந்த ஹுனிதா பின்ஹி அன்பாது நபி சல்லா அலி செல்லம் என்று வரக்கூடிய இந்த எல்லாம் பலவீனமான செய்திகள் என்பதாக சொல்றாங்க அப்போ அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது ரசூ சல்லாஹ் அலி செல்லம் வந்து தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் நோன்பு பிடித்தார்கள் என்ற ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ் இன்னும் ஒரு ஹதீஸ் வந்து முஸ்லீம்ல வருது ஆயிஷா ஹதி அல்லாஹ் அவங்களுடைய அறிவிப்பு அது எப்படி வருதுன்னு சொன்னால் ஐசர்ல சொல்றாங்க ரசூசல்லி செல்லம் அவங்க வந்து அஹ் முதல் பத்து நாட்கள் தொடர்ச்சியாக அதாவது அவர்கள் நோன்பு பிடித்ததை நான் பார்த்ததே இல்லை என்று துலிஜாவினுடைய அந்த பத்து நாட்கள்ல நோன்பு பிடித்ததை நான் பார்த்ததே இல்லை அவங்க பிடிக்கவே இல்லை என்ற கருத்து சொல்லுவாங்க அதனாலதான் சில அறிஞர்கள் இந்த முதல் பத்து நாட்கள் அப்படி ஒன்பது நாட்கள் தொடர்ந்து நோன்பு பிடிக்கிறது வந்து மக்ரு என்ற கருத்திலையும் சில அறிஞர்கள் ஹசன் அல் பாசரி இமாம் ஜூஹரி போன்றவங்க சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் மக்ரு அல்ல அது அதை நான் விளங்கப்படுத்துறேன் அப்ப எனவே இந்த கருத்து இந்த ஹதீஸை வச்சு வந்திருக்கிறது எனவே இந்த ஹதீத்தை எல்லாம் பார்க்கும்பொழுது அதாவது ஹப்சார் அதி எல்லாம் முசலமா அதி எல்லாம் இவங்கடையில் ரூபாயத்தை எல்லாம் பார்க்கும்போது லைஃபா இருக்கிறது மேலதிகமாக மிக அஸ்பத் மிக உறுதியான ஹதீஸ் வந்து முஸ்லீம்ல வருது ஆயிச நாயுடைய அவரை இப்போது இல்லாத ரசூஸ் அல்லதா செல்லம் இந்த பத்து தினங்களில் நோன் பிடித்தது நான் பார்த்ததே இல்லை எனவே அந்த அடிப்படையில் இந்த காலங்களில் பொதுவாக நோம்பு பிடிக்கலாம் ஏனென்றால் ரசூத் அல்லா செல்லம் செஞ்சதில்லை என்ற அர்த்தம் வந்து சுண்ணத்தில்லை என்பதை கொ கொண்டு வராது ரசுசா அதை விட சிறந்ததை செய்திருப்பார்கள் அல்லது உம்மத்துக்கு கஷ்டமில்லை கஷ்டம் கொடுக்கூடாது என்பதற்காக வேண்டிய அவர்கள் அந்த ஆயிஷா நாயுடைய வீட்டில் அதை பிடிக்காமல் இருந்திருப்பார்கள் ஒருவேளை இந்த ரெண்டு ஹதீஸும் சகியா இருந்தாலும் கூட சில பொழுது நம்ம பிடிக்கலாம் பிடிக்காமல் இருக்கலாம் இது பொதுவானது என்பதைத்தான் இது கொள்ளும் என்ற கருத்தையும் சிலும் ஹதிசன் சொல்றாங்க அப்ப அந்த அடிப்படையில் குறிப்பாக தொடர்ச்சியாக ரசுசாதா செலவம் ஒன்பது நாட்கள் நோன்பு பிடித்தார்கள் என்று நோன்பு பிடிப்பது என்பது சுன்னா அல்ல ஆனால் இந்த நாட்களில் செய்யப்படுற அமல்களுக்கு கூலி கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஒருவர் நோன்பு பிடித்தார் நிச்சயமாக கூலி அதிகமான கூலி கிடைக்கும் என்பதான் சரியான கருத்து அடுத்தது இல்லை இன்னொரு விஷயம் எனடால் இப்ப ரசூல் அஹ் அலி செல்லம் வீட்டில் இருக்க மாட்டாங்க அது மாதிரி ஹப்சர் ஹதீஸ் அல்ல முசல் இருந்தால் சொல்றாங்க அந்த அடிப்படையில் ஒரு சுண்ணா அப்படி ஒன்பது நாள் தொடர்ந்து பிடிக்கிறது என்பது வராது அப்ப அந்த அடிப்படையில் தான் நாம் வந்து பிடிக்கலாம் ஒன்று ரெண்டு மூணு அப்படி பிடிச்சு கொள்ளலாம் அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ஆனால் நிச்சயமாக வந்து நன்மை கிடைக்கும் ஆனா ஒன்பது நாட்களும் ஒருவர் தொடர்ச்சியாக என்று நினைச்சு அந்த ஒன்பது நாட்களும் தொடர்ச்சியாக நோன் பிடிப்பது என்பது ஒரு சரியான ஒரு விஷயம் கிடையாது ஆதாரபூர்வமான செய்திக்கு அமைய உள்ள விஷயம் கிடையாது என்பதுதான் இதுல சரியான கருத்து அல்லாஹ் ஆள